வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையிலேயே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தோட்டத்தில் செடியெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. இவர் நிறைய ஷேப்ஸ் எல்லாம் கட் பண்ணி விடுவார் செடியிலேயே. ரொம்ப அழகாக இந்த கார்டனிங் வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பார். அதனால் திரும்ப கூப்பிட்டோம். ரொம்ப நாள் கழித்து செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு, ஷேப் இல்லாமல் இருக்குது. அதனால் லெவல் பண்ணுறதுக்கு வந்தார். காலையிலேருந்து வேலை சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குது. மக்களே, நேற்று நாய் கடிச்சிச்சு என்னன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்காக எல்லாரும் வந்து விசாரிச்சிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் லவ்க்கும் உங்கள் சப்போர்ட்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை விசாரித்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. காலையிலேயே ரெண்டு பேரும் பாலை குடிச்சிட்டு சுறுசுறுப்பாக விளையாடிட்டுருக்குறாங்க பாருங்கள். இது டெய்லி டியூட்டி இவங்களுக்கு. காலையிலே பாலை காய்ச்சி கொடுத்தோன்னே ரெண்டு பேரும் நல்லா குடிச்சிட்டு ஆட்டம் போடுவாங்க. டயர்டாக ஆகிற வரைக்கும் ஆட்டம் போட்டுட்டு அப்புறம் கூட்டில் போய் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. சாக்கியும் சிப்பியும் டெய்லி இந்த வேலை தான்.
காலையிலேயே வந்திருக்கிறேன் தோட்டத்துக்கு. எதுக்குன்னா புதினா கொஞ்சம் எடுத்துகிட்டு போவதான். இன்றைக்கி தோசைக்கு தேங்காய் சட்னி அரைக்க தேங்காவும் கொஞ்சம் புதினா போட்டு அரைக்கணும்.
புது ஸ்பாட்டா புனிதா?
வாங்க போகலாம்.
இந்த புது ஸ்பாட் இன்னைக்கு.
புது ஸ்பாட், முன் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன்.
இந்த முன்னாடி.
முன் முன் நல்லா இருக்குது. இங்கே கொஞ்சம் புதினா இங்கே பாருங்க, இலை எவ்வளோ பெருசாக இருக்குது.
இங்கே தோட்டத்துக்கு காலையிலே நிறைய பறவைங்க வரும். ஏன்னா நிறைய பழங்கள் இருக்குதுல்ல மரத்தில்.
கொஞ்சம் போதும், நிறைய இருக்க தேவை
அப்போது சாப்பாடு தேடிட்டு கிளியிலேருந்து சில குருவிலேருந்து எல்லாமே வரும். சத்தம் கேட்குது பாருங்கள். நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கலாமே, அதில் கொஞ்சம் புதினா போடலான்னு எடுத்துகிட்ருக்குறேன்.
போதும், போகலாம். ரோஜா பூ பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக பூத்துருக்கு. இங்கே பாருங்க, அந்த கீழெல்லாம் கொட்டிடுச்சு. வேற புது பூ வந்திருக்குது. இவ்வளோ புதுசு இல்லை, பழைய பூ கொட்டிடுச்சு. கிளி பார்த்தீங்களா, குட்டி கிளி.
இங்கே தோட்டத்துக்கு கிளியிலேயே சின்ன கிளி ஒன்று வரும், பட் கிளின்னு சொல்லுவாங்க. அதுதான் சத்தம் போட்டுட்ருக்குது.
ஏழுக்கு என்ன செஞ்சாங்க? புல்லு எடுக்குதா?
இதை வெயில்ல போடணும் நல்லா நல்லா.
நேற்று வெட்டினதா இது?
நேற்று வெட்டினது. இந்த ட்ரேல ஒரே இடுக்கமா இருக்குது, இதுல போட்டா வசதியா இருக்கும். நல்லா காயணும். அது வந்து கருப்பு கலர்ல கட்டை மாதிரி காயணும்.
இந்த இது மாதிரி இந்தா இங்கே இருக்கு.
அது கூட இன்னும் கொஞ்சம் ஈரமா இருக்குது, இன்னும் காயணும் அது. இந்த புளி வந்து வருஷ கணக்கா வச்சுக்கலாம். இவ்வளவுதானே இருக்குது, இது ரொம்ப வருஷத்துக்கு வரும்.
நான் விரிச்சு விடுங்க, இந்த நல்லா நல்லா விரிச்சு விடுங்க.
இது நமக்கு வந்து வருஷம் வருஷம் சீசனுக்கு தான் காய்க்கும். 2 மரம் இருக்குது, ஒரு மரத்துல தான் இவ்வளவு வந்திருக்குது. இது கொஞ்சம் தான் நாங்க எடுத்தது, இன்னும் நிறைய இருக்குது.
இது ஒரு 4-5 மடங்கு இருக்குது மாதிரி.
ஆனா அடுத்த மரத்துல வரவே இல்லை. ஒரு ஒரு வருஷம் காய்க்குது, ஒரு வருஷம் சுத்தமா ஒரு சின்ன காய் கூட வராது.
இந்த ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காதீங்க.
இது எதனால அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இது நல்லா அடிக்கணும். இந்த மாதிரி வெயில் ஒரு வாரம் அடிச்சதுன்னா போதும்.
பிச்சு போடுவோமே.
எடுத்துட்டு வரீங்களா? இங்க எடுத்துட்டாங்க. அடுத்த செட்டு புளி எடுத்தோம்ல, அது வருது. இப்போ கட் பண்ண.
இதில் போடுவோமாம்மா?
அதை போட்டு கொண்டாங்க நீங்கள்.
இதுல வந்து இதுல போட வேணாம், நாங்க பேப்பரை போட்டு போடுவோம்.
அது
அலுமினியம் இதுல போட்டா ஓட்டை விழுந்துருமா.
இல்லை வெட்டி போடுறதுக்கு வைங்கம்மா. அது
இப்படி வச்சுக்கோங்க விஜயா, இதுல வெட்டி போடுங்க. கத்தி எடுத்துட்டாங்க, பலகை எடுத்துட்டாங்க.
இங்கே
விஜயா யார் தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டு. டெய்லி இங்க வந்துட்டு ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க விஜயா. அது இப்போ வந்து நமக்கு புளி வெட்டி கொடுக்குற வேலை.
அது வீட்டு எங்கள் தோட்டத்தை வேலை செஞ்சு ரிட்டையர் பண்ணிடுச்சு அது.
இவங்க வந்து முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் இப்போ வயசாயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாங்கள் வந்து விஜயா இங்க வந்து அவங்க இஷ்டப்பட்டாலும் அவங்க செய்வாங்க இல்லை விஜயா? இந்த புளி வந்து எப்பவுமே நான் சொல்றேன்ல, அடிக்கடி மழை காலத்துல தான் அதிகமா காய்க்கும். நமக்கு ஒண்ணுமே புரியாது. வீட்டுக்குள்ள போட்டா அப்படியே கருப்பு கருப்பா ஃபங்கஸ் வந்து.
ஆனால் இதில் ஒரு மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. இது எல்லாம் சொல்கிறாங்க இது சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும். நீ கூட சொல்லியிருக்கல்ல அது.
ஆமா நானும் சொன்னேன், அப்படி சொல்றாங்க, சொன்னாங்க ஊற வச்சு குடிக்கணும்.
நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். அது வந்து அப்படி அது இல்லையா, அது வந்து வேலிட் ப்ரூஃப் எதுவும் இல்லையா வெயிட்ல.
வெயிட் லாஸ் இல்லையா
நிறைய பேர் குடிக்கிறாங்களாம், ஆனால் வேலிட் ப்ரூஃப் எதுவுமே இல்லையா அதுக்கு.
குடிக்கிறாங்க. சரி, அதான் எதுவா இருந்தாலும் செக் பண்ணிட்டு தான்
அது வந்து சம்டைம்ஸ் இது எக்ஸசிவாக சாப்பிட்டா it might affect your கிட்னின்னு சொல்கிறாங்க அது.
அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமாம்.
நான் வந்து இதே கூகுள்ல தான் படிச்சேன், அதுல போட்டு இருந்துச்சு இந்த புளி தான் பெஸ்ட் புளியா.
இல்ல இல்ல, ஆக்சுவலி புளி வந்து அந்த புளி கூட நீ மாடரேட்டா தான் சாப்பிடணும். அதுவும் நிறைய சாப்பிட்டோம்னா அது ஸ்டோன்ஸ் எல்லாம் வரும் அதுக்கு.
ஆமா, இல்ல அவங்க வந்து கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. நம்ம இப்ப டெய்லி லைஃப் யூஸ் பண்ற புளியை விட இந்த கொடம் புளி வந்து ரொம்ப நல்லதான்.
It's healthy, it's definitely healthy. ஆனால் வெயிட் லாஸும் கிடையாது இது.
ஆமா, அதே மாதிரி என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த சில பேருக்கு பைல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அவங்களுக்குலாம் இது நல்லதான்.
வெயிட் லாஸ் இது கிடையாது இது.
அந்த மாதிரி புளி நீங்க வந்து பழைய காலத்து புளியெல்லாம் தள்ளிட்டு இப்போ வர சீட்லெஸ் புளி அது இதுன்னு எல்லாம் யூஸ் பண்றீங்க. அது
அதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் தானே. அது வந்து ஃபேக்டரி மேனுஃபேக்சர் தானே இதெல்லாம்.
அப்படிதான். ஆமா,
இதெல்லாம் ஃபேக்டரி மேனுஃபேக்சர் பண்ணது கஷ்டம். இது has to be naturally done இது.
அதனால சொன்னாங்க. சரி நம்மளும் காய வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இதை பாருங்க, இந்த மங்குஸ்டின் பழம் மாதிரியே இருக்கும்.
இதை வச்சு பேஸ்ட்டும் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த இது இருக்குல்ல, இதை வச்சு பேஸ்ட்டும் செஞ்சுக்கலாம். கொரக்கா பேஸ்ட்.
கொரக்கா பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படி நல்லா.
ம்
அது கடையில விற்கிறாங்க. புளியை பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக காயுது. இது வந்து பாருங்க, இப்போ வெட்டி போட்டது. இது கொஞ்சமாக காஞ்சி இருக்குது, இன்னும் நல்லா காயணும். இங்கே பாருங்க, மொறு மொறுன்னு இருக்குது, இன்னும் நல்லா காயணும்.
தண்ணி மாய்ஸ்சர் இல்லாமல் அப்படியே காயணும் இது.
பெப்பர் பாருங்க. ஆமாம், பெப்பர் வந்து அன்னைக்கு பட்டை உரிக்கும் போது எடுத்தது. இது கொஞ்சம் தான் காஞ்சி இருக்குது. இது பாருங்க, நல்லா வெயில் அடிக்கிறதுனா ஐ மொறு மொறுன்னு இருக்குது. இது பாருங்க, நல்லா மிளகுது, நல்ல வாசனையா இருக்குது. இது அடுத்தது நல்லாவே காஞ்சிச்சு.
இது ரெடியா இருக்குது. ஆமாம், நான் ஈரமாக இருக்கா காஞ்சிச்சா?
இது இன்னும் இதுவா இருக்கு கொஞ்சம்.
அப்புறம் இன்னும் 2 நாள் காஞ்சா சரியாயிரும் இது.
நல்லா பாத்தீங்களா, அன்னைக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோல. அத்தை தான் எடுத்தாங்க, நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்தோம். இது நம்மளே பார்த்து பார்த்து எடுக்குது, அவ்வளோ கிளீனா இருக்கும். கால்லெல்லாம் மிதிக்கிறது பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இல்லாம கையிலே தான் உரிச்சோம் இதை. ஏன்னா இப்போ நம்ம இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்
இல்லை, இது வந்து கம்மியா இருக்கிறதுனால கையில தான் எடுப்பாங்க. இது நிறைய குவான்டிட்டி நிறைய நேரம் அடிக்கிறது.
அதுனா பேக்ல போட்டு அடிக்கிறது.
ஆனால் இந்த வாட்டி நம்ம என்ன பண்ணோம், ஆன்லைன்ல இருந்து சப்ளை பண்ணோம்னா ஹேண்ட் பிக்டாக தான் அனுப்பணும் நம்ம.
ஆமா, எதுக்காகனா சுத்தமா அனுப்புறதுக்கு. சில பேருக்கு பிடிக்காதுல்ல காலில் போட்டு மிதிச்சா. நாங்க வந்து நல்லா கிளீனா செஞ்சு கொடுக்குறோம். பாருங்க, நாங்க இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம். யாருக்கெல்லாம் பெப்பர், சினமன் இதெல்லாம் வேணுமோ நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். அதுவும் ஸ்ரீலங்காக்குள்ள இருக்கிறவங்க தான். அது கொஞ்சம் பிக்கப் ஆகுதான். அப்புறம் இந்தியா மற்ற கண்ட்ரிஸ்லாம் பாருங்க.
இல்லை, இந்தியாவுக்கு நாங்கள் ஒரு மெக்கானிசம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம் நாங்கள். அது வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா அது நான் இந்தியாவுக்கும் நாங்கள் கொடுக்குறோம். சென்னைக்கு தமிழ்நாட்டில் கொடுக்கலாம் நம்ம.
ஆமா, இப்ப முதல்ல இதை ஸ்டார்ட் பண்றோம். முடிச்சிட்டு இது நல்லா இதுவானோன்னா அப்படியே மத்த இதுக்கு.
இப்போ நாங்க ஏன் இங்க கூடி இருக்கிறோம்னா கார்பன் ரெடி பண்ண போறோம். இது நான் ஒரு வீடியோல தான் பார்த்தேன், நானா சொந்தமா செய்யல. முட்டை ஓடு இருக்குதுல்ல, இதை நம்ம டெய்லி சேர்த்து வச்சுட்டு அதை ஒரு பாத்திரமோ எதுலயோ போட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சிட்டு கற்பூரம் இருக்குதுல்ல, அதை அதில் போட்டு அந்த முட்டை ஓடெல்லாம் எரிச்சிடணும். எரிச்சிட்டு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அதை எரிச்சிட்டு அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் பார்த்தா கருப்பாக இருக்கும். அதுதான் கார்பன். அதை நீங்கள் வந்து நல்லா எது பூ பூக்காத செடி,
காய்க்காத
காய்க்காத மரம், எது செடி, அதுக்கெல்லாம் வேர் கீழே அரை ஸ்பூன் தான்.
இப்போ பெரிய மரம்னா
அதுக்கும் அரை ஸ்பூனுன்னு நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன், அப்படி போட்டுக்கலாம்.
அப்போ பெரிய மரத்துக்கு ஒரு 2-3 ஸ்பூன் போடலாம். இப்போ
அதாவது காயோட சைஸும் பெருசா வருமா, நல்லா சதையோட
நிறையவும் காய்க்காது.
இல்லை, இப்போ சாதாரணமாக பாரு, ஒரு செடிக்கு நம்ம உரம் போடுற நேரம், இப்போ ஒரு மிளகா செடி இருக்குது பார்த்தியா, அதுக்கு 15 கிராம் தான் போடுவோம்.
நிறையும் காய். ம் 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 சரி.
ஆனால் மாமரத்துக்கு 2 கிலோ போடுவோம்.
ம் ம்
அப்புறம் எவ்வளோ வித்தியாசம் போடுறது
இல்ல அவ்வளவு போட
அதாவது
இது.
தேவையில்லை,
நீங்க வந்து அந்த கெமிக்கல் மாதிரி போடுற மருந்து அப்படி, இது நேச்சுரலா போடுறது
அதனால நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை அப்போ நான் கேட்குறேன், இதில் இது இப்படி வராதா? இதில் வந்து நம்ம ஒரு கரண்டி போடுறோம், அப்போ நம்ம அதுக்கு மாமரத்துக்கு வந்து ஒரு 50 கரண்டி போட வேண்டி வருமானு கேட்குறேன்.
ம் ம்
ஏன்னா 50 மடங்கு ஜாஸ்தி ஆகுது அது.
அதான் தெரியல, அது ஒரு டவுட் இருக்குது. யாருன்னா தெரிஞ்சா சொல்லுங்க. நாங்க இப்ப அதை தான் ரெடி பண்ண வச்சிருக்கிறோம். இப்ப முட்டை நாங்க சேர்த்து எடுத்து
ஓடு.
அவரே இந்த வீடியோ பார்த்தா, சொன்னவரே வீடியோ பார்த்தா நல்லா இருக்கும்.
வச்சிருக்கோம். அவருக்கு ரொம்ப thanks. அவருக்கு யாரு இது காமிச்சாங்களோ அவங்களுக்கு நன்றி. சரி, இதை போடுங்க. ஜெமி அசிஸ்டன்ட் முட்டை ஓட்டு போடுறது.
ஜெமி தான் பொறுக்கி,
ஜெமி தான் பொறுக்கி. முட்டை ஓடு.
முட்டோடு பொறுக்கி.
இந்த முட்டையோடுக்கும் நம்ம வந்து ஒரு ஹோட்டலில் சொல்லி வச்சிருக்கோம் நம்ம.
போடுப்பா, நீ பொறுமையா போடு.
அந்த ஹோட்டலுக்கும் thanks. நான் ஸ்டார் ஹோட்டல்னு மாத்தையில் ஒரு ஹோட்டல் இருக்கு, நைட் ஹோட்டல்.
ஆமா, நம்ம முட்டை உடல்லாம் தூக்கி தூக்கி போட்டுட்டோம். இனிமே சேர்த்து வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கிறோம்.
ஆமா, அந்த அந்த ஹோட்டலில் ஒரு தம்பி இருப்பார். எப்பயுமே அவர் வந்து பார்த்தோன்னா வீடியோ வீடியோ எடுக்க வீடியோ எடுக்குன்னு சொல்லுவார்.
ம்
அவரு அவர் கடையிலும் போய் எடுத்துட்டு வரணும்.
ம் ஆமா, இப்போ நாங்க நொறுக்க போறோம். ஒரு வாட்டி நான் செஞ்சு ஆளுக்கு ஒரு வாட்டி, என்ன எல்லாருக்கும் ஒரு சான்ஸ்.
சுத்தி சுத்தி செய்வோமா?
இது ஒரு சின்ன
யாரு யாரு பிடிக்கல அவங்க சொல்லி சொல்லி குத்துங்க.
ஆசை. 1 2 3 4 5 6 7 8 9 10. நீ 10 வாட்டி குத்துமா. முடிஞ்சு கரெக்டா புடுங்குது ஜெமி.
பாட்டிக்கு
அங்க குடு. அவங்களுக்கு வேணாமா? நீ குத்து.
பாட்டிக்கு நான் ரெண்டு பேரும் சேர்ந்து
அதுல 2 பேர் பிடிச்சி குத்துறீங்க நீங்க.
ஏய் நீ விடுறா, ஒரு ஆள் குத்துட்டோம், ஈஸியா இருக்கும் அப்பதான் குத்துறது.
ரொம்ப நூக்காதீங்க, ரொம்ப நூக்கணுமா?
ஆமா, பொடி பொடியா இருக்கணும். அதான எரிஞ்சிட்டு அப்புறம் வந்து
இது என்னது இத்துருண்டு ஆயிடுச்சு.
எரிச்ச பிற்பாடு எவ்வளவு வரும்னு தெரியல.
ஆமா, எரிச்ச உடனே இவ்வளவுதான் வரும், இவ்வளவுதான் வரும்.
எரிச்சோம்னா இவ்வளவுதான் வரும்.
சரி, அப்ப அந்த கடை.
ஆனா நம்ம இந்த வாட்டி சின்ன சின்ன செடிக்கு, ரோஜா செடி அதுக்கெல்லாம் போடுவோம்.
இந்த ரோஜா செடி பூக்கலையே.
இப்போ இது கொஞ்சமா வரும் தானே, அப்போ சின்ன சின்ன ரோஜா செடிக்கெல்லாம் போட்டுடலாம் இந்த வாட்டி.
ஆமா.
அம்மா, நம்ம வீட்டுல ரோஜா செடி பூக்கலையம்மா, ஒரு ரோஜா செடி.
ஆமா.
அந்த ரோஜா செடிக்கு போடுவோம்.
சும்மா அதை ட்ரை பண்ணி பாப்போம் போட்டு.
சரி, இவ்வளோ சின்னதாக தான் இருக்கணுமா?
ஆமா.
Right right okay.
Jimmy கொஞ்சம் கிண்டிட்டு.
அதான்.
வெரி குட். அடியில பெரிய ஓடு இருக்குது.
ம்
இது ஈஸியான ஒரு மருந்து தான், ட்ரை பண்ணுங்க எல்லாரும். முட்டை ஓடும் கற்பூரம்.
ஆனா நம்மளும் இப்பதான் முதல் தடவை ட்ரை பண்றோம்.
ஆமா,
ஆமா.
அத்தை இது
ஏ போதும், ரொம்ப நெரிச்சு அப்புறம்.
ஆமா, இப்ப விட்டுவா போதும்.
போதும் ஜெமி.
அத்தை இது இப்படி
ம்
அடியில இருக்கு.
இப்படி நொறுக்கிறதுக்கு சரியா நல்ல முட்டையோட கழுவிட்டு பிளெண்டர்ல போட்டு அடிச்சிட்டா என்ன?
ம் ம்
ம்.
வேணாம், எதுக்கு நம்ம சமைக்கிறோம் கவுச்சடி.
ஏ வேணாப்பா, நாத்தடிக்கும்.
இதுக்கு ஈஸி தானே.
இல்ல கழுவிட்டா ஸ்மெல் போயிருந்தானே.
இல்லை இல்லை, எரிக்கணுமே இப்போ இதை எரிக்கணும்டா.
இப்போ முட்டை ஓடி இடிக்கிறது, முட்டை ஓடி இடிக்கிறது பெரிய
இப்போ இதை கற்பூரம் போட்டு
நனைஞ்ச இல்ல இல்ல, நனைஞ்சா தம்பி, நனைஞ்சா நாத்தடிக்கும்.
கஷ்டமா?
இப்போ கொஞ்சம் அப்படியே காய வச்சுட்டு.
இப்போ இது காயணும். 4 மணிக்கு அப்புறம் தான் கற்பூரத்தை போட்டு எரிக்கணும்.
ம் சரி.
காத்தெல்லாம் இருக்கக்கூடாது.
பண்ணு, இந்த வெயில் படணுமே.
நல்லா எரிச்சிட்டு. ஆமா,
இப்போ வெயிலில் தூக்கி வச்சு நல்லா அது
அதுல இருக்கிறது இதுல தட்டிடுங்க ஜெமி.
வேணாம் வேணாம், வை, அப்புறம் தட்டிக்கலாம்.
வேணாம்,
வெயிலில் வச்சாச்சு.
Hi friends, hi friends,
மருந்து குடிக்க போறேன்.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு மருந்து குடிக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
பாத்துக்கோங்க நான் எப்படி துப்புறேன்னு.
ம் விட்டமின்ஸ் கொடுக்குறோம் இப்போ. சாக்கிக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு போய் கூட்டில் போட்டுட்டு அடுத்தது சிப்பிக்கு.
தம்புட்டி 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 சாக்கு.
பாத்தீங்களா, நேற்று என் விரலை பிடிச்சி கடிச்சார் இவர் தான். கடிச்சாருன்னா அது கோவத்துல கடிக்கல, அது சாக்கி ரொம்ப நல்ல குட்டி, கடிக்க தெரியாது அதுக்கு பாவம்.
ஆர்வ கோலம் ரொம்ப நல்ல.
அது நான் எலும்பு எடுத்துட்டு போய் கொடுத்தேன், அப்படி வேகமா வாங்குச்சு, அப்படி ஆயிடுச்சு. இது ரொம்ப துப்பும் பாருங்க எப்படி துப்புறத.
இங்க பாருங்க துப்புறது.
விட்டமின் பிடிக்கவே பிடிக்காது.
இதுக்கும் சிப்பி கொடு.
ஆய் துப்பிடுச்சு.
இனி விட்டுருங்களே.
செம்ம வெயில் அடிக்குது இன்னைக்கு.
புடி புடி, ஓடி புடி.
தண்ணியை கண்டோனிக்கு ஓடும் அது.
சிப்பி பாருங்க, மருந்து குடிக்க பயந்துட்டு பாவமா முகத்தை வச்சிருக்குது.
சொல்லு இப்ப நல்லா வாயெல்லாம் அடிச்சிச்சுன்னு சொல்லு, மருந்து குடிக்க போயிட்டு.
மல்லா வாயெல்லாம் அடிச்சிச்சு மருந்து. ஒருத்தருக்கு முடிஞ்சிச்சு.
கேமே
அவர் இப்ப ஃப்ரீ ஆயிட்டாரு, மருந்து குடிச்சிட்டாரு.
இது சிப்பினா தொந்தரவு இல்லை.
இவன் நல்ல புள்ள சூப்பர் சுஞ்சா.
சிப்பினா குட் பாய், மருந்து குடிச்சிடுவார், நல்லா குடிச்சிடுவார் மருந்து.
சாக்கு.
சிப்பிக்கு கொடுத்தாச்சு.
ஒரே அடி Game close.
இந்த மருந்துனா பிடிக்கும், தேன் மாதிரி இருக்கும் போல.
இது பிடிக்காது, இதுதான் பிடிக்காது.
இதை பிடிக்காது, இதை பிடிக்காது.
இதுதான் பிடிக்காது.
இன்னொரு மருந்து தான், தேன் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான் பிடிச்சாச்சு.
அதை தான் சிப்பியும் சாக்கியும் விரும்பி குடிப்பாங்க. வேறு அவன் மேல ஒரு பழம் இருக்குது, இங்க பாருங்க, கையோட எடுத்துட்டு வந்துட்டோம் ஜூஸ் போடுறது.
இந்த அங்கே பின்னாடி இருக்குது பாரு. ஜூஸ் இங்கே போட்டு குடிக்க.
ஆமா,
அது
மச்சக் மச்சக்குன்னு அது மேலே போக முடியாது உன்னால.
காட்டு, அது காட்டு. இது கடிச்சு சாப்பிட்றது.
பப்பாயா ஜூஸ் கூட போட்டு வைக்கலாம் போல. பின்னாடி ஜூஸ்க்காக எல்லாம் ரெடி.
இது என்ன அது நல்லா பழுத்தது.
இது
இது
ஜெமி, இங்க ஒரு இது வளருது பாரு, உக்ரசம்.
அப்படியோ
மழையோட ஜூஸ்
மழையும் வந்துருச்சு. இங்க பாருங்க, செம்ம மழை. மழை வந்துருச்சு திடீர்னு. இங்க பாருங்க கீழே
மருந்து கட்டிருக்கு.
நல்லா சூடு வெயில் இருந்துச்சு, இப்ப பார்த்தா மழை பெய்யுது.
இதுல போடாங்க.
ஆமா,
அப்படியே இங்க நிக்கிறாங்க.
இங்க பாருங்க, பறிச்சுட்டு வந்துட்டோம். மழை வந்துச்சு, ஓடி வந்துட்டோம் எல்லாரும். இப்போ இங்கேயே ஜூஸ் அங்க போடலாம்னு நினைச்சோம், இந்த மழையில போட முடியாது.
மரத்துக்கீழே ஜூஸ் போகலாம்.
இப்ப நான் கழுவிடுறேன் முதல்ல. மெதுவா வச்சு, மெதுவா வச்சு. போதும். காம்பை வெட்டு,
ம் ம்
ரவுண்ட வெட்டு, அந்த ரவுண்ட
ரவுண்ட வெட்டு, வெட்டி அப்படியே தூக்கி போடு. இந்த சைடு வெட்டணும், அந்த புளி புளியா இருக்குது, செக் பண்ணிக்கோ.
புழுமா
வேணாம், தூக்கி போட்டு, தூக்கி போடு. கோழி நாளைக்கு சாப்பிடும்.
சரிம்மா கட்டி
அதுதான் இங்க ஒரு பிரச்சனை, அதிகமா பழுத்துச்சுன்னா அதுக்குள்ள புழு இருக்கும்.
நாளா வெட்டி இருக்காய,
பாத்துக்கோ எதுக்கும்.
இது நல்லா இருக்கு.
அது ஓபன் பண்ணுமாலா?
அதை ஓப்பன் பண்ணிடலாம்.
அது சின்ன சின்ன வெட்டி போனப்பதான் புழு இருந்தா கூட தெரியும்.
நாளா வெட்டி. தூக்கு மேல, தூக்கு மேல தூக்கு.
வச்சுக்கோ. அப்படி போடு, அப்போ ஈஸியா இருக்கும்.
ஓவர்லோட் பண்ணிடாதீங்க.
ஒரு பழத்தை போட்டு அடிச்சு பார்ப்போம்.
ம்
அடிச்சு பார்ப்போமா?
ம் ம்
அது தூக்கி போட்டுரு, வேணாம். இந்த இதை பாரு. இரு இரு, இன்னும் இந்த பழத்தை பாதி வெட்டலாம்.
அது போதும். முதல்ல அடிச்சுட்டு நம்ம நமக்கு
இதை அடிச்சு பார்த்துருவோமா?
தண்ணி ஊற்ற வேணாமா?
தண்ணி ஊற்றக்கூடாது.
கொஞ்சம் அடிச்சுட்டு அப்புறம் தான் தண்ணி, கொஞ்சம் அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி சுகர் உப்பு எல்லாம் போட்டுக்குவோம்.
சுகர், உப்பு.
இது வந்து நேத்து வாங்கிக்கிட்டு வந்தோம் நாங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இதுல ஒண்ணு ஒரு ஆளுக்கு குடிக்கிறதுக்கு சரியா இருக்கும்.
ம்
சீனியெல்லாம் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றணும், அப்பதான் இதை அடிக்க முடியும். அடிக்கலாமா?
டபுள் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரே டபுள்.
நம்ம இந்த மரத்தடிக்கெல்லாம் தூக்கிட்டு போயிடலாம். வீட்டுக்கு வந்து ஜூஸ் போட வேணாம்.
ஆனா இதுல ஒண்ணு என்னன்னா, இந்த சீட்ஸ் எல்லாம் வேற வேறையா இருக்கு.
ம்
இன்னும் சீட்ஸ் அறப்படல. பட்டதுக்கு சீட்ஸ் அறப்படல.
ம்
அதை நிப்பாட்டிட்டு பாருங்கன்னா அந்த சீட்ஸ் வேற வேறையா இருக்கு. இங்க பாருங்க, சீட்ஸ் எல்லாம் வேற வேறையா இருக்கு.
ஆமா,
எல்லாத்துலயும் அப்படியே அரைப்படுங்க.
இந்தா ஜெமி தான் ஜூஸ் பைத்தியம், அதனால அதே குடிக்கிட்டோம்.
ஆமா, கொய்யா ஜூஸ்
ஆனா இந்த மாதிரி இருக்காது தானே அத்த மிக்சியில அடிக்கிற நேரம் சீட்ஸ் வந்து இல்ல வடிகட்டி மட்டும் இல்ல, அந்த சீட்ஸ் அப்படி இருக்காது.
ஆமா, அவ்வளோ அடிக்கடி வராது. ம்
அதுவும் பிளெண்ட் ஆயிரும்.
திருப்பி ஆசிட் ஊத்து. ம்
அவ்வளவுதான், அதுக்கு மேல வராது. நொற.
ம் குடி
சீஸ் சொன்ன
ம் குடி குடி நீ குடி, ஜூஸ் உனக்கு தானே பிடிக்கும்.
குடி குடி, நீ தான் குடிக்கணும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ம்
ம்
கொய்யா ஜூஸ். ம் நீ குடிமா.
இது என்ன நடக்க போகுதோ தெரியல, என்ன மட்டும் காப்பாத்துங்க. நல்லா தான் இருக்கு.
ம். உன்னை காப்பாற்ற தேவையில்லையா?
4 மணி ஆயிடுச்சு, கரெக்டாக வந்துட்டோம். முட்டையை காலையில் அந்த ஓட்டை இடித்து வச்சோம்ல, முட்டை ஓடு இங்கே பாருங்க. இப்போ கற்பூரத்தை போட்டு அதை அப்படியே எரிக்கணும்.
உள்ள கற்பூரம் போடுற மாதிரி
காத்தெல்லாம் அமைதி ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் அப்படி செய்ய சொன்னாங்க. இப்போ நம்ம நல்லா வந்து கற்பூரத்தை போடுவார்.
மரக்கடை செய்யறான்.
ஒரு 5 பேக்கெட் போடுவோம்.
நாலு நாலு நாலு.
போட்டு பற்ற வச்சுக்கோங்க.
ஏய், அப்படி முழுசா போடாத.
கொஞ்சம் பேப்பரை பிரி, அங்கங்கே ஒன்று ஒன்று போடுங்க.
இல்ல இல்ல முழுசா போடாது. உடைச்சிட்டு இல்ல உடைச்சிட்டு நொறுக்கிட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம்.
வேணாம் வேணாம், அங்கங்க ஒன்று ஃபுல்லாக வை, ஃபுல்லாக வை, ஃபுல்லாக வை அங்கங்க.
ஏன் தெரியுமா, எல்லாமே எரியணும். நீங்கள் ஒரு ஒரு இடத்துல அப்படி ரவுண்டாக போடு.
ம்
எரியாமல் போயிடுச்சுன்னா சரியில்லை. நாளைக்கு காலையில் அப்படியே கருப்பு கலரில் இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி
எல்லாத்தையும் பற்ற வைங்க. ஏய், கை சுட்டுக்காத, அப்புறம் அதுக்கு வேற நீங்கள் அழுதுட்டு இருப்ப.
ஒன்று பற்ற வச்சு அங்கிட்டு போடுவேன்.
கரெக்டாக அது எரியுது, அங்கே போய் கையை வைக்கிறேன். இங்கே வாசலும் வாசனையாக இருக்கும்னு நினைக்கிறேன் கற்பூரம் கொளுத்துறதுனால. இங்கே பாருங்க, ராக்ஸி உருண்டுட்டு இருக்குதாங்க.
மாமா, அதை காட்டுங்க.
அது ஹாப்பியாக இருக்குதுன்னா டாக் இப்படி தான் உருளமா.
கிளம்பிடுச்சு பாரு, நான் கரெக்டாக எடுக்கிறேன்.
கிளறி விடுங்க, அங்கிட்டெல்லாம் தள்ளி விடுங்க ஒன்று.
கரெக்டாக போகிற சுவிட்ச் போட்ட மாதிரி நிற்கிது.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் லைக் பண்ணி விட்டுருங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. God bless you all. Bye.